ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு அதிசார பெயர்ச்சி. இந்த குரு அதிசாரம்னா என்ன, அது எப்போ நடக்கிறது, ஏன் நடக்கிறது, அது அதாவது அதோட அமைப்பு என்ன, எத்தனை நாளைக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்களை கொடுப்பாரு அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். குரு அதிசாரம்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட். நம்ம எப்படி வந்து அந்த காலத்தில் டேப்பில் வந்து டேப் ரெக்கார்டர் இருந்ததுன்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் ப்ரெஸ் பண்ணோன்னா ஃபாஸ்ட்டாக முன்னாடி போயிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம வேணும்னா ரிவர்ஸ் ரீவைண்ட் பண்ணிக்கலாம். இந்த fast forward motion of Guru Jupiter அப்படிங்கிறது தான் குரு அதிசாரம்னு பேர். இந்த குரு அதிசார பயிற்சினா என்ன அப்படின்னா, பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு சூரியனை முந்திக்கொண்டு அடுத்த ராசிக்கு போகிற மாதிரி ஒரு மாய தோற்றம் தான் இந்த குரு அதிசார பயிற்சி. ஆக்சுவலாக அவர் வந்து குரு வந்து கடகராசிக்குள்ளே போகலை. ஆனால் சூரியன்லேருந்து குரு இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் ட்ராவல் பண்ணும்போது அதற்கு பெயர் வந்து குரு அதிசார பயிற்சி. அதே வந்து இது மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு போகிறார். அதே குரு பகவான் வந்து விருச்சிகம், தனுசு அந்த மாதிரி இடத்துல இருக்கும்பொழுது அதே 5, 6, 7 இடங்களுக்கு ட்ராவல் பண்ணும்போது, சூரியன் ட்ராவல் பண்ணும்போது அது வந்து வக்கர பயிற்சியாக மாறும். ஆனால் இப்போ வந்து வக்கர பயிற்சியும் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கக்கூடிய இல்யூஷன் தான் நமக்கு அதிசாரமாகவும் வக்கரமாகவும் ஏற்படுகின்ற வகையில் இருக்குது. இந்த வக்கர பயிற்சி, அதிசார பயிற்சி எப்போ நடக்கிறது, வக்கர பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிசார பயிற்சி அக்டோபர் 18, 2025 சனிக்கிழமை அன்று மதியம் 2:05 குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கு போகிறார், எக்ஸால்டட் பொசிஷன். ஸோ இதனால் பூர்ண சுபரான குரு பகவான் உச்சமடைவது அனைத்து ராசி நண்பர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுப்பார். இதில் நல்ல விஷயம் என்னன்னா, உச்சஸ்தானத்திலேருந்து சனி பகவானை பார்க்கறதுனால குறிப்பாக யாருக்கு ரிலீஃப் கேட்டால் கும்பம், மீனம், மேஷம், சிம்மம் இவங்களுக்கெல்லாம், அதே மாதிரி தனுசு இவங்களுக்கெல்லாம் அதிக ரிலீஃப் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, பாத சனி, விரய சனி, ஜென்ம சனி, இந்த சனி பாதிப்புகளை குறைக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஏன்னா சனிக்கு அந்த இடத்துல மீன ராசியில் பவர் கம்மி, ஆனால் குருவுக்கு பவர் ஜாஸ்தி. குருவின் லைட் ரேஸ் அங்கே விழறதுனால சனியுடைய பாதிப்பு குறைய துவங்கும். இது எத்தனை நாளைக்கு அப்படின்னு கேட்டால், அக்டோபர் 18ஆம் தேதி மத்தியானத்திலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் இந்த குரு கடகராசியில் அதிசாரமாக இருப்பார். ஆனால் அதுலேயும் அதிசார டிராவல் ஒன்று, வக்கர டிராவல் ஒன்று. அதிசாரமாக அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11 ராத்திரி 9:30 வரைக்கும் அதிசாரமாக நேர்கதியில் போகிறார். நவம்பர் 11 2025 இரவு 9:30 வக்கரகதி ஆரம்பித்து பின்னோக்கி நகர்வார். அங்கே கடகராசியிலேயே வக்கரகதியில் இருப்பார். அதுக்கப்புறமா டிசம்பர் 5 2025 இரவு 9:51 குரு பகவான் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த அதிசார வக்ர மற்றும் மிதுன ராசி பெயர்ச்சியில் இந்த டியூரேஷன் அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, எந்த விதத்தில் பாசிட்டிவ் பலன்களை, ஏன்னா நெகட்டிவ் பலன் ரொம்ப கம்மி, 90% பாசிட்டிவ் தான், 10% தான் நெகட்டிவ். அதுவும் சில ராசிக்கு மட்டும்தான், அது கூட குறிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் சங்கடம், மற்றபடி பெருசாக கெடுதல் கிடையாது. அதனால் இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். ரிஷப ராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பயிற்சி. மூன்றாம் இடத்துக்கு குரு போறார். 8, 11 கூடிய அதிபதி குரு மூன்றாம் இடத்துக்கு போயிட்டு 11ஆம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். திருமண வயதினருக்கு திருமண யோகத்தை நிலைநிறுத்தக்கூடிய வகையில் இருப்பார். காதல் வயப்பட்டுள்ளவர்களுக்கு காதலில் சக்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பயந்துன்னு இருப்பீங்க. நீங்கள் வந்து இன்ஃபேச்சுவேஷனில் காதல் சொன்னாலும் சரி, இல்லை வயது முதிர்ந்த காதலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய காதலை வெளிப்படுத்தி அதில் சக்சஸ் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வேலை ரீதியாக, அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் புதிய பார்ட்னர்ஸ் அமைவாங்க. நல்ல பார்ட்னர்ஷிப் அமைந்து உங்களுடைய தொழிலில் லாபத்தை பெருக்குவதற்கு உண்டான முயற்சிகளில் புதிய முதலீடுகளை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையுடைய கடன் பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். தாயாருக்கு மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால் அவருடைய ஹெல்த் முன்னேற்றம் அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூன்றாம் இடம்ங்கிறது வந்து உபஜயஸ்தானம். குரு மூன்றாம் இடத்துக்கு போறார், எதிரி மூன்றாம் இடத்துல போய் மறையிறார். பொதுவாக மூன்றாம் இடத்துக்கு எந்த கிரகம் வந்தாலும் நல்லதுதான் பண்ணுவார். அதனால உங்களுக்கு இருக்கிறதுலே அதிகமான பலன்களை தரக்கூடிய வகையில் குரு செயல்பட போறாரு. எதிரி மறைவதன் மூலமாக எதிரியாலேயே உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், வெளிநாட்டில் ஏதாவது ஒரு பதவி, உள்நாட்டில் அரசியலில் ஒரு பதவி, இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணுற ஸ்கூலில் ஒரு பதவி, நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு பதவி, எந்த பதவிக்காக காத்து கொண்டிருந்தாலும் அந்த பதவி உங்களை தேடி வருகின்ற காலகட்டமாக இந்த குரு அதிசார பயிற்சி இருக்கக்கூடிய வகையில் இருக்குது.
வருமானம் வருமா சார்னா லாபம் மட்டும் இல்லை, அபரிமிதமான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்க கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்திற்கு 2ஆம் இடம் 7ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். ஸோ அதனால் உங்களுக்கு கூட இருக்கிறவங்க உங்களை ரொம்ப சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு பண உதவிகள் செய்து கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில் செயல்படுவாங்க. இதனால் உங்களுக்கு புதிய நட்புகள் மலரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு புதிய ஊன்றுகோல் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். நட்புகள் மூலமாக தொழில் முதலீடுகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக புதிய தொழில் துவங்கும் சூழ்நிலை ஏற்படும். தந்தை மூலமாக உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இளம் வயது ஆண் பெண்கள், எங்களுக்கு 5 வருஷம் ஆயிடுத்து சார் கல்யாணம் ஆகி, ஒரு 8 வருஷம் ஆயிடுத்து சார், 12 வருஷம் ஆயிடுத்து சார்னா கடைசி காலத்தில் கூட 40 வயசுல கூட உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கான பரிகாரம் நம்ம ஏற்கனவே மாதாந்திர பலன்களில் சொல்லின்னு இருக்கோம். அதை பார்த்து தெளிவடையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற குரு அதிசார பயிற்சியானது ரிஷபராசி நண்பர்களுக்கு 90% நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கார். இருக்கிற 12 ராசிகள்லேயே அதிகமான பர்சன்டேஜ் யாருன்னு பார்த்தா மீனராசிக்கு அடுத்தது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் யோகமான காலகட்டமாக அமையக்கூடிய வகையில் இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த குரு அதிசார பயிற்சி எப்படி ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கோ, அதுபோல இந்த ராசியை இந்த பலன்களை கேட்டு தெளிவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் உருவாக வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னோட பிரார்த்தனை. அப்படி உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய ஜாதகத்தில், ஏன்னா சில பேர்த்துக்கு ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேரஸ்ட் அக்கேஷன்ஸ் என்ன ஆகும்னா, இந்த குரு அதிசார பயிற்சி கூட சில பேர்த்துக்கு கெடுதல் பண்ணும். ஏன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு வந்து விரயத்தில் இருக்கிறதோ இல்லை எதிர் சனியின் பார்வையில் இருக்கிறதோ அது கெடுதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸோட என்ன கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் கான்டாக்ட் பண்ணுறது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த பலன்கள் அனைத்தும் நான் இப்போ சொல்லக்கூடிய சொன்ன பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம், வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை கணிச்சிருப்பாங்க. அதனால் கொஞ்சம் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை வச்சு நான் ஜாதகம் கணித்து கரெக்ஷன் பண்ணினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பலன்களை சொல்லுவேன். அதற்கு கட்டணம் உண்டு. அதனால் தேவைப்படுபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ கட்டணம் செலுத்தி பலன்களை தெரிந்து கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் அந்த குரு பகவான் மங்களங்களையும் தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.